அரசுக்கு எந்தவித வருமான வரியும் கட்டாமல் வரி ஏய்ப்பு செய்து வந்த தனியார் சுற்றுலா வாகனம் பறிமுதல்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பாண்டூர் கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் பெட்ரோல் பங்கில் தொடர்ந்து நிறுத்தி வைக்கப்பட்டு வந்து அங்கிருந்து சுற்றுலா செல்வதற்காக புக்கிங் செய்து சுற்றுலா செல்லும் தனியார் பேருந்தினை திடீரென உளுந்தூர்பேட்டை மோட்டார் வாகன ஆய்வாளர் பறிமுதல் செய்து அதன் உரிமையாளர் முருகனிடம் விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் இந்த தனியார் சுற்றுலா வாகனம் எந்தவிதமான அரசு வரியினையும் செலுத்தாமல் ஒரு ஆண்டிற்கு சுமார் 2.5 லட்சத்திற்கும் மேல் வரி ஏய்ப்பு செய்தது தெரிய வந்துள்ளது. இதனால் இந்த சுற்றுலா வாகனத்தினை மோட்டார் வாகன ஆய்வாளர் பறிமுதல் செய்து மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகத்திற்கு கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
ஸ்டேஜ் ரூட் வண்டியோட ஸ்பேர் வண்டி, ரூட் வண்டியோட ஸ்பேர் வண்டியை சரண்டர் பண்ணி ஓட்டக்கூடாது. ஒரு மாதத்துக்கு 500 சொல்லி கடந்த ஒரு ஆண்டுகளாக அரசு வரி செலுத்தாமல் திருட்டுத்தனமாக இயக்கப்பட்ட வாகனம் பறிமுதல் செய்து.
உளுந்தூர்பேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 21 வகுப்பறை கொண்ட கூடுதல் கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் மற்றும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் ஆகியோர் தலைமையில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு நபார்டு திட்டத்தின் மூலம் 4,94,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் 21 வகுப்பறை கொண்ட கூடுதல் கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் அனந்த கிருஷ்ணன், நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன், திட்டக்குழு உறுப்பினர் டேனியல் ராஜ், திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருண்ராஜ், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சிவராஜ், துணைத் தலைவர் மோகன்ராஜ், இணை செயலாளர் அம்பிகாபதி, பொருளாளர் ஜெயினுலாப்தீன், உறுப்பினர்கள் ரமேஷ் பாபு, ஜெயந்தி மதியழகன், மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர்கள் விஜயகுமார், செல்லையா, முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர், கைலாசநாதர் அறங்காவல் குழு தலைவர் பிரகாஷ், நகரமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி சரவணன், ஜெயலட்சுமி விஜயபூபதி, முருகவேல், மனோபாலன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரஸ்வதி அனைவரையும் வரவேற்றார். மேலும் ஆசிரியர்கள், ஒப்பந்ததாரர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 15வது வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட துணை கண்காணிப்பாளர், வட்டாட்சியர், வட்டார அலுவலர் ஆகியோர்கள் ஒன்றிணைந்து வரும் 2026ஆம் ஆண்டு அனைத்து பொதுமக்களும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்தனர். பின்னர் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 15வது வாக்காளர் தின பேரணியை நடத்தினர். மாணவ மாணவிகள் பரதநாட்டியம் ஆடியவாறு இந்த நிகழ்ச்சி துவங்கியது. பின்னர் தேர்தல் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் மாணவ மாணவிகள் பதாகைகளை ஏந்தியவாறு வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் விதமாக விழிப்புணர்வு பேரணி உளுந்தூர்பேட்டை முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக நடைபெற்றது.
கங்கை நீராடி செந்தில் போல நீயாடும் மெல்லிய பூங்காற்று மந்திரம் பாடினார்.
இதனால் உறுதியளிக்கிறோம். நன்றி.
27ஆம் தேதி திண்டிவனத்திற்கு முதலமைச்சர் வருகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கும் வகையில் ஆட்டோ பிரச்சார நிகழ்ச்சியை மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனத்தில் 27ஆம் தேதி மாலையில் நடைபெறும் திமுக நிர்வாகிகள் சந்திப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு நிர்வாகிகளை சந்தித்து கலந்துரையாடுகிறார். இதைத் தொடர்ந்து விழுப்புரம் அருகில் ஜானகிபுரத்தில் கட்டப்பட்ட தியாகிகளின் மணிமண்டபத்தை திறந்து வைத்தும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரை ஆற்றுகிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திண்டிவனத்திற்கு வருகை தரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் திண்டிவனத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கும் வகையிலும் முதலமைச்சர் வருகையை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கும் வகையில் ஆட்டோ மூலம் பிரச்சாரத்தை விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர் கொடியசைத்து பிரச்சார வாகனத்தை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட பொருளாளர் ரமணன், திண்டிவனம் நகர செயலாளர் ஆசிரியர் கண்ணன், செஞ்சி துணை சேர்மன் ஜெயபாலன், திண்டிவனம் நகர துணை செயலாளர் கௌதமன், கவுன்சிலர் சாய் செந்தில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஓகேங்க. இருங்க இருங்க. ஏன்?
விருத்தாச்சலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் இன்னுயிர் தமிழை காக்க தன்னுயிரை ஈகம் செய்த தாய் தமிழை காத்த போராளிகளுக்கு வீர வணக்க நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கடலூர் மைய மாவட்டம் விருத்தாச்சலம் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஜனவரி 25 என்னுயிர் தமிழை காக்க தன்னுயிரை ஈகம் செய்த தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு வீர வணக்க நினைவேந்தல் நிகழ்வு கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR Neethivallal தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அங்குள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர் 5000, நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் திருஞானம், சுப்புஜோதி, ஒன்றிய துணை செயலாளர்கள் தென்றல், கவியரசு, சரவணன், ராம்குமார், தொகுதி துணை செயலாளர் சத்தியவாடி, பாஸ்கர், ஆசிரியர் பெருஞ்சித்திரன், மங்களம்பேட்டை பேரூராட்சி செயலாளர் விடுதலை அம்பேத், பொருளாளர் மணிமாறன், வடக்கு ஒன்றிய பொருளாளர் எழில்வான், சிறப்பு முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் மணலூர் சங்கர், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் அண்ணாதுரை, மங்களம்பேட்டை பேரூராட்சி துணை செயலாளர் தனாகுமார், ஊடக மைய மாநில துணை செயலாளர் ராகுல் வளவன், வழக்கறிஞர் கவியரசு, தொழிலாளர் விடுதலை முன்னணி மண்டல துணை செயலாளர் தமிழ் மைந்தன், இளமங்கலம் ஐயாதுரை, சித்தேரிக்குப்பம் தேவா, தொரவலூர் முகாம் செயலாளர் அருள் சுகன், பெரம்பலூர் துரைமுருகன், கொடுக்கூர் அருள்மணி, கோமங்கலம் ஜூட்மணி, வீரத்தமிழன், காட்டுப்பரூர் கண்ணன், எம்புதூர் தமிழ்மணி, இருசலாக்குப்பம் சசி, அகத்தியன் பாலா, தமிழ் ஓவியன், தமிழ் சரவணன், படுகலாநத்தம் பெரியசாமி, காமராஜ், விக்கி, பூந்தோட்டம் ரமணா, பிரபா, வல்லரசு, ஆதி, சங்கர், ஆகாஷ், அஜய், பிரசாந்த் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்தி திணிப்பு போரினிலே,
இந்தி திணிப்பு போரில் செய்த
தன் உயிரை ஈகம் செய்த
தன்னை சிறுத்தைகள் மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் போராளிகள்,
மொழி போர் போராளிகள் மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் மறக்க மாட்டோம்,
விடுதலை சிறுத்தைகள் மறக்க மாட்டோம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
அன்னை தமிழை பாதுகாக்க,
அன்னை தமிழை பாதுகாக்க,
அன்னை தமிழை பாதுகாக்க.
தியாக தலைவர் தலைமையிலே,
தியாக தலைவர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்.
சாதி வாதத்தை வேர் அறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்.
மத வாதத்தை வேர் அறுப்போம்.
மத வாதத்தை.
கோவில்பட்டி வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் சோள பயிரில் உயிர் உர பயன்பாடு குறித்த தொழில்நுட்ப கையேடு வெளியிடல் விழா நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வேலாயுதபுரத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் சோழ பயிரில் உயிர் உர பயன்பாடு குறித்த தொழில்நுட்ப கையேடு வெளியீட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கோவில்பட்டி வேளாண்மை ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் பாக்கியாத்து சாலிகா வரவேற்புரை வழங்கினார். தூத்துக்குடி வேளாண்மை இணை இயக்குநர் பெரியசாமி சிறப்புரை வழங்கினார். வேளாண்மையில் உயிர் உரங்கள் சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் மற்றும் திட்டங்கள் குறித்து கோவில்பட்டி வேளாண்மை உதவி இயக்குநர் மணிகண்டன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் சோழ பயிரில் உயிர் புற பயன்பாடு மற்றும் மானாவாரி சோளா பயிரில் அதிக மகசூல் உள்ள உயிர் உரங்களின் தாக்கம் குறித்து வேளாண் துறை அதிகாரிகள் விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்வில் தானிய மதிப்பூட்டல், விற்பனை மற்றும் ஏற்றுமதி நிறுவனம் ஆசியா ஃபார்ம் நிறுவனர் மற்றும் தலைவர் ஜி பாபு, உளவியல் பேராசிரியர் முனைவர் ஜோசப், உதவி பேராசிரியர் மண்ணியல் முனைவர் சஞ்சீவ்குமார் உள்ளிட்ட வேளாண் துறை பேராசிரியர்கள் மற்றும் அதிகாரிகள், விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி இயக்குநரகத்தினுடைய மீண்டும் ஒரு முறை.
சோள பயிரின் உயிரி உரத்தின் முக்கியத்துவத்தை விளக்கியமைக்கு நன்றி அம்மா. அடுத்ததாக பற்றிய தொழில்நுட்ப கையேட்டை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
போதும்னா சொல்லுப்பா, பண்ணிப்பா.
கோவில்பட்டி ஊராட்சியுடன் நாலாட்டின்புத்தூர் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சியுடன் மந்தித்தோப்பு, இனமணியாட்சி, நாலாட்டின்புத்தூர், திட்டங்குளம், இலுப்பையூரணி, பாண்டவர்மங்கலம் உள்ளிட்ட 7 ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைத்து கோவில்பட்டி நகராட்சி விரிவாக்கம் செய்வதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. நகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் வரி வசூல் உயரும், 100 நாட்கள் வேலை பறிபோகும், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அதிகாரம் பறிக்கப்படும். எனவே நகராட்சியுடன் தங்களை இணைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து இனாம் மணியாட்சி, பாண்டவர்மங்கலம், மந்தித்தோப்பு பஞ்சாயத்து பகுதி மக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் நாலாட்டின்புத்தூர் பகுதி மக்கள் தங்களை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாலாட்டின்புத்தூர் காவல் நிலையம் எதிரே திமுக, அதிமுக, காங்கிரஸ் என அனைத்து கட்சி சார்பில் அப்பகுதி மக்களுடன் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சியுடன் தங்களை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பி 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
திணிக்காதே, கிராம மக்கள் மீது திணிக்காதே. நகராட்சியின் கிராம பஞ்சாயத்து வேண்டும், வேண்டாம், வேண்டாம், நகராட்சி வேண்டாம். 100 நாள் வேலையை சீரழிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, 100 நாள் வேலையை பறிக்காதே, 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 100 நாள் வேலையை பறிக்காதே.
அடுத்தபடியாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை விளக்கி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்
திணிக்காதே, திணிக்காதே, எங்கள் கிராம மக்கள் மீது நகராட்சி வரி.